ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today's a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். அதாவது தமிழ் வழி ஹிந்தி அப்படின்னு சொல்லி தமிழில் வந்து சின்ன சின்ன வார்த்தைகளாக நம்ம எப்படி வந்து ஃப்ரேம் பண்ணி சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி பேசுகிறது, எழுதுறது அப்படின்ற வீடியோஸு, அப்புறம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டளை வாக்கியங்கள், விதி அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருந்தோம். அதாவது நான், நீ, நீங்கள், இது, இவை அப்படின்ற மாதிரியான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அதனுடைய கண்டினியூட்டியாக தான் இந்த வீடியோ. ஓகேவா? ஆல்ரெடி வந்து வா, போ, படி, எழுது அப்படின்றதெல்லாம் எப்படி சொல்லலாம், எந்த மாதிரி வந்து சொல்லணும் அந்த வேர்ட்ஸ் அப்படின்றத பார்த்தோம். இப்போது அதவே வந்து நீ வா, நீ போ, நீ படி அப்படின்னா அது எந்த மாதிரி வந்து நாம் சொல்லணும் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே, இப்போ பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஆ அப்படின்னா வா, ஜா அப்படின்னா கோ, படு அப்படின்னா ரீட் அப்படின்னெல்லாம் அர்த்தம்னு. நான் வந்து இந்த வீடியோ வந்து ஆல்ரெடி எடுத்த வீடியோ வந்து மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் வந்து இதனுடைய கண்டினியூட்டி அப்படின்றது உங்களுக்கு தெரியும். பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா நான் மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் ஆல்ரெடி அந்த வீடியோ ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு இது சுலபமாக புரியும். ஓகேவா? இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தது தான் ஆ அப்படின்னா வா, ஜா அப்படின்னா கோ, போ, படு, படி அப்படின்ற மாதிரி. அதை வந்து நீ வா, நீ போ, நீ படி அப்படின்ற மாதிரி எப்படி சொல்லலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு பர்டிகுலர் ஒரு பர்சனை மென்ஷன் பண்ணி நீ இதை செய் அப்படின்றத நாம் எப்படி வந்து ஒரு சின்ன வேர்டாக வாக்கியமாக சொல்லலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோ. ஓகேவா? தும் ஆவோ, நீ வா, you come. தும் ஜாவோ, நீ போ, you go. தும் படோ, நீ படி, you read. இது நம்ம ஆல்ரெடி வந்து அந்த ஃபஸ்ட்டு வீடியோலேயே நம்ம சொல்லியிருப்போம். அதாவது நீ அப்படிங்கும்போது தும் அப்படின்னு சொல்லும்போது அந்த வார்த்தையை வந்து ஹோ, நீ இருக்கிறாய் அப்படின்னு சொல்லும்போது ஹோ அப்படின்னு தான் வரும். நான்னா ஹூ, நாங்கள் அப்படிங்கும்போது ஹை அப்படின்னு வரும். தும்முங்கும்போது ஹோ அப்படின்றதும் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த வார்த்தை வந்து தும், நீ அப்படிங்கும்போது ஆ ப்ளஸ் ஓ, இந்த ஆன்ற வேர்டு இருக்கு இல்லையா, ப்ளஸ் ஓ, ஆவோ, நீ வா. தும் ஜா அப்படின்னா போ, கோ, அதோட ஓ, இந்த ஹோ இருக்கு இல்லையா, அது சேர்ந்து தான் வந்து ஓ, ஜாவோ, நீ போ. அதே மாதிரி படு அப்படின்றதோட சேர்ந்து படோ, தும் படோ, நீ படி, you read. தும் லிக்கோ, நீ எழுது. இது எல்லாமே நம்ம இதில் பார்த்தோம் இல்லையா? லிக் அப்படின்றது எழுது, ரைட். அப்போது தும் நீ அப்படின்னு சொல்லும்போது நம்ம லிக்கோ, நீ எழுது, you right. தும் தேக்கோ, நீ பார், you see. தும் காவோ, நீ சாப்பிடு, you eat. தும் காவோ, நீ பாடு, you sing. தும் சோவோ, நீ தூங்கு. தும் பைட்டோ, நீ உட்கார். தும் உட்டோ, நீ எழுந்திரு. நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோலே பார்த்தோம் இல்லையா? உட்டுன்னா எழுந்திரு, சல் நட, கர் செய் அப்படின்ற அந்த வினையை, அந்த சொல்ல எப்படி நீ செய் அப்படின்னு செகண்ட் பர்சன், இன்னொரு பர்சனை பார்த்து சொல்லும் போது நம்ம சொல்லணும் அப்படின்றது தான் இந்த வார்த்தைகள். ஓகேவா? அதே வார்த்தைகள் தான், அதே மீனிங் தான். ஆனால் நீ செய், நீ உட்காரு, நீ நட அப்படிங்கிறதுக்கான வார்த்தைகளாக நம்ம பிரயோகப்படுத்தும் போது எப்படி அப்படின்றது தான் இதில். ஓகேவா? அந்த டிஃப்ரென்ஸ் மட்டும்தான். ஆல்ரெடி அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருங்க, அப்போ தான் உங்களுக்கு இது ஈஸியாக சுலபமாக புரியும். தும் சலோ, நீ நட. தும் கரோ, நீ செய். தும் லோ, நீ எடு. தும் தோ, நீ கொடு. தும் பிவோ, நீ குடி. தும் சுனோ, நீ கேள். தும் சீக்கோ, நீ கற்றுக்கொள், நீ ஒரு விஷயத்தை கற்றுக்கொள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. தும் கேலோ, நீ விளையாடு. தும் லாவோ, நீ கொண்டு வா. தும் போலோ, நீ பேசு. இது எல்லா வார்த்தைகளையுமே வந்து சீக், கேல், லா, போல் அப்படின்னு தான் வந்திருக்கு. அதோடு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? ஓ, ஜாவோ, படோ, லிகோ, பிஓ, சீக்கோ அப்படின்னு ஓன்ற வார்த்தையை சேர்த்துருக்கோம். எப்போ? தும், நீ செய் அப்படிங்கும்போது. ஓகேவா? இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியுது அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு, மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். பாய்.